கடனெல்லாம் தீரும், கடனெல்லாம் காணாமல் போகும், கடனில்லாத வாழ்வை நீ வாழ முடியும். எப்படி? மாயமா மந்திரமா? இல்லை, முழுதாக இறைவனை சரணாகதி அடைந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ரு முகூர்த்தத்தை நீ பயன்படுத்தினாலே போதும், கடன் காணாமல் போகும், நமது வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். சென்ற மாதத்துல நாற்பத்தி மூணு பேர்த்தோட கடன் காணாமல் போயிருக்கு. வர மாதத்துல உங்க கடனும் காணாமல் போக வேண்டுமா? செப்டம்பர் மாத மைத்ரு முகூர்த்த நேரத்தை முழுமையா பாருங்க. சொல்ற நாள்ல சொல்ற நேரத்துல ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. Magic will begins. வாருங்கள், இந்த மாதம் அற்புத மைத்ரு முகூர்த்தத்தை பார்க்கலாம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? முதல்ல இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு செல்வம் பெருகணும், பணம் பெருகணும், வெற்றி பெருகணும், நிம்மதி பெருகணும்னு மனதார வேண்டிக்கிறேன், வாழ்த்தரேன். குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரரின் ஆசிகள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சென்ற ஆகஸ்ட் ஜூலை ரெண்டு மாதம் கலர்ந்து நாற்பத்தி நான்கு நபர் கடன் தீர்ந்திருக்கு. எப்படி? இப்ப சொல்லித்தர பரிகாரம் செஞ்சுதான். புதுசா பார்க்குறவங்களா இருந்தாலும் கடைபிடிங்க, ஆல்ரெடி பார்க்குறவங்களா இருந்தாலும் நம்பிக்கை செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துலங்க மூணு நாள் வருதுங்க. ஒன்று செப்டம்பர் பத்து, ரெண்டு செப்டம்பர் இருபது, மூணு செப்டம்பர் இருபத்தி எட்டுங்க. இந்த மூணு நாளில் நீங்கள் சில பரிகாரங்களை பூஜைகளை நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குங்க. என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன், கடைபிடிங்க, நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவையே நான் எங்கிருந்து பதிவு செய்கிறேன்னா காசியிலிருந்து தான் பதிவு செய்கிறேன். காசிக்கு நம்மளோட அன்பர்களோட யாத்திரை வந்திருந்தோம். காசி, அயோத்தி ராமர் கோயில், புத்தகையெல்லாம் போயிட்டு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். காசி காலபைரவர்கிட்ட வேண்டிக்கிறேன், உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கணும் அப்படின்ட்டு. முதல் தேதி செப்டம்பர் பத்து, ஆவணி இருபத்தி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. சரியாக மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது. இந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு கடனுக்கான கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவர் மேலே எந்த இந்தியன் பேங்க்கில் இருக்குது, பர்சனல் லோனில் இருக்குது, வெஹிக்கிள் லோன் இருக்கோ அதெல்லாம் கவர் மேலே எழுதிட்டு அந்த கவருக்கு மேலே ஒரு பணத்தால் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஒரு எடுத்து புனுகு தடவி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு பிரியாணி இலை, பிரியாணி இலையில மொத்த கடனை எழுதுங்க. உதாரணமாக பைக்குக்கு மூணு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா ரெண்டு லட்சம் தீர வேண்டும்னு ஒரு பிரியாணி இலை மேலே எழுதி அந்த பிரியாணி இலையிலையும் ஒரிஜினல் புனுகு தடவிக்கங்க. தடவி அந்த பணத்தாள் மேலே வச்சுக்கோங்க. அஞ்சு கவரு, அதுக்கு மேலே பணத்தாள், அதற்கு மேலே அஞ்சு பிரியாணி இலையை மொத்த கடனை எழுதி வச்சுட்டு நீங்கள் அந்த எலுமிச்சை மலத்தை ஒன்று எடுத்து சரிவாரியாக கட் பண்ணி பாதியில் மஞ்சள் பாதியில் குங்குமம் தடவி வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அடுத்த எலுமிச்சை மலத்தை எடுத்து கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி அங்கேயே எலுமிச்சை மல தீபம் போடணும். ஏன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ருண நாள்னு சொல்லுவோம்.
துர்க்கைக்கான நாள்னு சொல்கிறங்காட்டிக்கு எலுமிச்சம்பழம் தீபத்தை போட்டுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து மனமாற உங்களோட குலதெய்வத்தை, குருவை, குபேரரை வேண்டி என் கடன் தீர வேண்டும், என் வாழ்க்கையில் நிம்மதியும் செல்வமும் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு ஒரு பிரியாணி இலையை எடுங்க, நமஸ்கார முத்திரையை வைங்க. உங்க அதுக்குள்ள பிரியாணி இலையை வச்சு நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு இந்த நமஸ்கார முத்திரை இந்த இடத்த பார்த்து அந்த தீபத்தை பார்த்து நீங்க ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த பிரியாணி இலையை எலுமிச்சம்பழ தீபத்தில் எரிச்சிடணும். அந்த மாதிரி அஞ்சு விளக்குக்குள்ள இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுக்கணும், பிரார்த்தனை பண்ணணும், எரிக்கணும். எரிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தீங்களா அதை கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலவுக்கு முன்னாடி வச்சுட்டு அதற்கப்புறம் வந்து அந்த பணத்தாளிகளை எடுத்து கவரில் போட்டு உங்கள் கல்லாப்பெட்டியிலேயோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு சரிக்குள்ளேயோ பட்டு வெட்டிக்குள்ளேயோ வைத்து விடுங்கள். இதை செஞ்சுட்டு அன்றைய நாள் இரவு தூங்க போகும்போது ஏதோ ஒரு இனிப்பை ஒரு பேப்பரில் கட்டி தலகாணி கடியில் வச்சு தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அதையே பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாய் போடுங்கள். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட ருணம் என்கின்ற கடன் காணாமல் போகும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அடுத்தது செப்டம்பர் இருபதாம் தேதி காலையில் ஏழு முப்பதுல இருந்து காலையில் ஒன்பது மணிக்கு, சரியா புரட்டாசி மாதம் வந்துடுது, மகாலய மா நாளில் வெள்ளிக்கிழமை வருது. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு சுக்கிர நாள். ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை போட்டு சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி வைத்து கொண்டு கண்டிப்பாக பாசி பயிரில் ஒரு பாயாசம் செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு வச்சிங்கன்னா லட்சுமியும் குலதெய்வம் வசியம் ஆகும். செஞ்சு வச்சுட்டு அதற்கப்புறம் அதே மாதிரி அஞ்சு கவர், அஞ்சு கவருக்கு மேலே மறுபடியும் ஒரு புது பணத்தை ஐம்பது ரூபாய் நூறு ரூபாயை வச்சு புனுகுதலை வச்சுட்டு அதற்கு மேலே பிரியாணி இலையில மொத்த கடனை எழுதி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரியாணி இலையை எடுக்கணும். குலதெய்வத்தை குபேரரை வணங்கிட்டு அதற்கப்புறம் பிரியாணி இலையை எடுத்து இப்படி கையில் வச்சுட்டு அதே manthiram தான், ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இருபத்தேழு முறை சொல்லி அந்த தீபத்தில் எரிச்சிடணும். எல்லாம் எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாய பாயாசத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு அந்த பணத்தாலையில் அதே கவரில் போன டைம் பண்ண அதே கவரில் எடுத்து வச்சுட்டு வேண்டிக்கங்க. இரவு படுக்க போகும்போது மீண்டும் ஒரு அச்சு வெல்லத்தை எடுத்து வேண்டி தலகாணி கடியில் வச்சு படுத்துட்டு அடுத்த நாள் காலையில் அந்த அச்சு வெல்லத்தை தூக்கி வடக்கு திசையில போட்டுருங்க. பறவைகளோ எறும்புகளோ சாப்பிடட்டும். அதன் மூலமாக உங்களோட பிரச்சனைகள் தீரட்டும், தீரும். அதற்கு அடுத்தது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புரட்டாசி பன்னெண்டாம் நாள் சனிக்கிழமை வருது. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது. அன்றைய தினத்துல சனிக்கிழமைங்காட்டி சனி ஓரை ஒரு தட்டு நிறையா நீங்க நவதானியத்தை பரப்பிட்டு சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கங்க.
அதற்கு முன்னாடி ஒரு தேங்காயை உடைச்சு தேங்காய்க்குள்ள சின்னதாக ஒரு வெள்ளை துணியிலையோ அல்லது கருப்பு துணியிலையோ எள்ளு போட்டு எள்ளு போட்டு சின்ன முடிச்சு ரெண்டு முடிச்சு செஞ்சு அந்த தேங்காய் வந்து ஒரு தட்டில் வச்சுக்கணும். தேங்காயை சரிவாதியை உடைக்கணும். தேங்காய்க்குள்ள எள்ளை கட்டி ரெண்டு இதில் வச்சுக்கணும். கருப்பு எள்ளை கட்டி வச்சுட்டு அதுக்குள்ளே நெய்யை ஊற்றி எரிக்கணும். அந்த புகை வந்து படபட படபடன்னு வெளியே வரணும். அப்படி வருவதின் மூலமாக நமக்கு வந்து வேலை தொழிலில் வெற்றி கிடைக்கணும்னா சனீஸ்வர பகவானோட ஆசைகள் வேணும். சனிக்கிழமை நாள் நான் சொல்கிற சொல்கிற பரிகாரத்தோடு சேர்ந்து மைத்ரி முகூர்த்த நேரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலை தொழிலில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்குது, அல்லது ஏதாவது இன்சென்டிவ் வராமல் இருக்குது, ஏதாவது அட்வான்ஸ் போனஸ் கிடைக்காம இருக்குன்னா அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பரிகாரம். ஸோ இதையும் செய்யுங்க. இந்த சனீஸ்வர பரிகாரத்தை நான் ஒரு டைம் உங்களுக்கு முழுமையாக விளக்கமாக சொல்கிறேன். ஆனால் இந்த டைம் மறக்காமல் செய்யுங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அதே மாதிரி அஞ்சு கவர், கவருக்கு மேலே பணத்தால், பணத்தாளுக்கு மேலே பிரியாணி இலையை வைக்கிறீங்க. பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில வச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் சொல்லி எரிச்சிடுறீங்க. எல்லாம் எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் தீபம் சுற்றி இருக்கக்கூடிய நவதானியத்தை எடுத்துட்டு போயிட்டு நான்கு திசையிலையும் தூக்கி வீசணும். வீட்டை சுற்றி நான்கு திசையும் தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து கவரில் பணத்தை எடுத்து வச்சுட்டு பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று தினமும் நீங்கள் செப்டம்பர் மாதத்துல செஞ்சீங்கன்னா மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் படிப்படியாய் காணாமல் போகும், முழுமையாய் சரியாகும். கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் சரியாகும். ஏன்னா நான் தனிப்பட்ட முறையில் பதினஞ்சு வருஷமா பணத்தை பற்றி ஆராய்ச்சி பண்றதுல ஒரு குடும்பத்திலேயோ ஒரு உறவுகள்லையோ ஒரு தொழில்லையோ ஒரு நண்பர்கள்கிட்டையோ வரக்கூடிய பிரச்சனையிலேயே வரக்கூடாத பிரச்சனை எதுனா பண பிரச்சனை தான். ஸோ அந்த பணம் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுனாவே வாழ்க்கையில பல வெற்றியை அடைய முடியும், பல நிம்மதி கிடைக்கும். அப்பேற்பட்ட பண பிரச்சனைக்கு கடன் பிரச்சனைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாய் தீர்வுகள் கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த மூணு நாளுமே நான் தனிப்பட்ட முறையில் சிறப்பு பிரார்த்தனை பண்ணுவேன் கடன் தீரணும்னு. அதற்கு நம்மளோட அன்பர்கள் வந்து அன்னதானத்திற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சங்கல்ப கட்டணம் அன்னதானம் அனுப்புவாங்க. அவங்களுக்கு அவங்க பேரு ராசி நட்சத்திரத்தை சொல்லி நம்ம குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரர்கிட்ட வேண்டிக்குவோம். வர மாதத்தில் உங்களுக்கும் அந்த சங்கல்பம் செய்யணும்னா கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளையோ வாட்ஸ்அப் நம்பர்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட காணிக்கையை அனுப்புங்க. அன்னதான காணிக்கையை உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். நல்லது நிச்சயமாய் நடக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடுத்தது பணப்பிரச்சனை தீரணும் தீரணும்னு நான் சொல்ற பரிகாரம் மட்டும் செஞ்சா பத்தாது. பணத்தை பெருக்கிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் நீங்க உருவாக்கணும். என்ன எல்லா விதமான வாய்ப்புகள் உருவாக்கணும் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது பத்துலினா பணத்தை பெரிதுபடுத்தக்கூடிய வழிமுறைகளை கண்டுபிடிங்க. புதிய தொழில் ஒன்று செய்யுங்க, அல்லது செய்யக்கூடிய தொழிலிருந்து புதிய ப்ராடக்டை கிரியேட் பண்ணுங்க, அல்லது வேற வேலைக்கு போங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை பெருக்கிறதுக்கும் முயற்சி செய்யுங்க. அப்போ தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு வாய்ப்பை கொடுக்கும். ஏங்க நீங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் போடுறீங்க, நம்புற மாதிரியா இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நம்ப வைக்கிறோம், நம்ப வைக்கிறோம் முதல்ல, அதற்கப்புறம் அதுக்கு பயிற்சி தரோம், அதுக்கப்புறம் செய்ய வைக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? உன்னால் முடியும் என்பதை நான் நம்ப வைப்பேன். அந்த நம்பிக்கையை வெற்றிகரமாக ஆக்குவதற்கு நான் பயிற்சி தருவேன். அந்த பயிற்சியை நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா தொடர்ச்சியாக வெற்றி கிடைக்கும். அதுதான் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய, என்னை நம்பக்கூடியவர்களுக்கு நான் வழிநடத்தி வரக்கூடியதே. ஸோ உங்களுக்கும் இந்த சென்ற மாதத்தில் இந்த ஒரு சிலர் வந்து எங்களோட காசி யாத்திரைக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட ஃபீட்பேக் வீடியோ இப்போ பகிர்ந்துக்கிறேன், பாருங்க. உங்களுக்கும் கடன் தீரும். தைரியமாக இருங்க முதல்ல. ரெண்டாவது, தைரியத்தோட சேர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பணத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்பை தேடுங்க, பயிற்சிகளை கற்றுக்கங்க. நான் வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் எட்டாம் தேதி திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும், உடனடியாக வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும் நூறு நாட்களுக்குள்ள பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி நூறு நாள்ல சத்தியமா நிச்சயமா உங்க கடன் தீரும், பணம் பெருகும், பாசிட்டிவான எனர்ஜெட்டிக்கான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா செப்டம்பர் மாதத்திலேயே வந்து என்னை சந்தியுங்கள். தனிநபர் ஆலோசனை மூலமாக, பயிற்சி வகுப்பின் மூலமாக கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க. வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து அநாகதம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பும் கூட நடக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கலந்துக்கங்க. வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு உலகத்துல எங்க இருந்தாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நான் சொல்லித்தரக்கூடியதை ஏதோ ஒரு நேரத்துல அஞ்சே அஞ்சு நிமிஷம் செஞ்சீங்கன்னாவே போதும், ஒரு அற்புதமான ஆனந்தமான செயல்பாடுகள் உங்க வாழ்க்கையில தொடங்கும். ஸோ செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையட்டும், அற்புதமான வெற்றிகரமான மாதமாக அமைய வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். குபேரர் என்றும் உங்களுக்கு துணையாக இருப்பார். உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையம் ஐங்கோண வடிவில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவஜீத் முகூர்த்த நேரத்தில் பூஜைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் வேண்டுதல்களை வேண்டினீர்கள் என்றால் வேண்டியபடியே நடக்கும் நமது குபேர பீடத்தில். வாருங்கள், குபேரபீடம் சகல செல்வங்களையும் பெறுக. மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.